வணக்கம் நண்பர்களே, குரல் ஹேமலதா ரமேஷ். இன்னைக்கு நாம பார்க்க போற கதை உறவாய் வந்த உயிரே பாகம் ஒன்று. வாங்க கதைக்குள்ள போவோம். பலார் என்று விழுந்த அறையில் அந்த இடமே மயான அமைதியாகியது. கன்னத்தை பிடித்து கொண்டு யாழினி சிலை போல் நின்று கொண்டிருக்க அவளின் தங்கை மகிழினி ஒன்றும் புரியாமல் பயத்துடன் முழித்து கொண்டிருந்தாள். அடிப்பாவி, சபையில இத்தனை பேருக்கு முன்னாடி கொஞ்சம் கூட யோசிக்காம நம்ம குடும்ப மானத்தை வாங்கிட்டியேடி, நீ என் வயத்துல தான் பிறந்தியா என்று அகிலாண்டேஸ்வரி தன் கை வலிக்கும் அளவுக்கு யாழினியை அடித்து கொண்டிருக்க பாட்டி கற்பகம் வந்து தடுத்தார். அகிலா, வயசு புள்ளைய இத்தனை பேருக்கு முன்னாடி கை நீட்டி அடிக்காதம்மா, நாளைக்கு ஏதாவது செஞ்சுக்கிட்டா என்ன பண்றது? செத்து தொலையிட்டும் அத்தை, இத்தனை பேருக்கு முன்னாடி நம்ம மானத்தை வாங்கினவ இதுக்கு மேல உயிரோட இருந்தா என்ன, செத்தா என்ன? யாழினி, இது வரைக்கும் உனக்கும் உன் தங்கச்சிக்கும் நான் எந்த குறையும் வச்சதில்லை. நீ கேட்காமலேயே எல்லாமே செஞ்சு கொடுத்தேன். கல்யாண விஷயத்துல நான் சொன்னா நீ கேட்பன்னு உன் மேல இருக்க நம்பிக்கையில அப்பா இந்த கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணது தப்பு தான். என்னோட மான மரியாதை எல்லாம் உன் கையில தான் இருக்கு. தயவு செஞ்சு மணமேடையில போய் உட்காரு என்றார் குமரேசன். இல்லப்பா, என்னை மன்னிச்சிடுங்க. நீங்க எனக்கு பண்ண எல்லாத்துக்குமே நான் நன்றி கடன் பட்டிருக்கேன். ஆனா அதுக்காக என் வாழ்க்கையை கொடுக்க என்னால முடியாது. நான் சொன்னது எல்லாம் உண்மைதான். நான் சந்தோஷ்னு ஒருத்தரை விரும்புறேன். உங்ககிட்ட இந்த விஷயத்த சொல்ல எவ்வளவோ முயற்சி பண்ணினேன். ஆனா என்னால முடியல. சந்தோஷம் தவிர வேற யாரையும் என்னால கனவுல கூட நினைச்சு பார்க்க முடியாது. இதுக்கு மேல என்னை காயப்படுத்திடாதீங்க ப்ளீஸ். யாழினி சொன்ன வார்த்தைகளில் மணமேடையில் அமர்ந்திருந்த சூர்யாவின் முகம் செத்து போனது. ஆனால் அவன் கண்களில் இருந்த வலியை யாரும் அறிந்திருக்க வாய்ப்பில்லை. என்னங்க குடும்பமா சேர்ந்து டிராமா பண்ணிட்டு இருக்கீங்களா? என் ஸ்டேட்டஸ்க்கு உங்களை எல்லாம் என் வீட்டு காம்பவுண்டுக்குள்ள கூட விடக்கூடாது. ஆனா என் பையன் சூர்யா உங்க பொண்ணு மேல ஆசைப்பட்டான்னு ஒரே காரணத்துக்காகத்தான் உங்க வீடு தேடி வந்து சம்மந்தம் பேசணும். கடைசியில உங்க புத்தியை காமிச்சிட்டீங்கள. இப்படி ஊரையே கூட்டி வச்சு எங்க முகத்துல கரிய பூசிட்டீங்கள. ச்சே, இதுக்கு தான் தகுதி தராதரம் பார்க்கணும்னு சொல்றது என்று கோபத்தில் கத்தினார் நீலாம்பரி. சம்மந்தியம்மா மன்னிச்சிடுங்க, தப்பு எங்க மேலதான். நான் என் பொண்ணு மேல வச்சிருந்த நம்பிக்கையில அவளை கூட கேட்காம கல்யாணத்துக்கு சம்மந்தம் சொல்லிட்டேன். ஆனா இவ கடைசி நேரத்துல வேற எவனையும் லவ் பண்றதா சொல்லி தலையில குண்டை தூக்கி போடுறா. இந்த விஷயம் எனக்கு முன்னாடியே தெரிஞ்சிருந்தா சத்தியமா கல்யாண ஏற்பாட்டை பண்ணியிருக்கவே மாட்டேன். சித்தி, நாம் இங்கிருந்து கிளம்பலாம் என்று சூர்யா தன்னுடைய தானியங்கி வீல் சேரிலிருந்து அங்கிருந்து கிளம்பினான். மாப்பிள்ளை, ஒரு நிமிஷம் நான் சொல்றதை கேளுங்க என்று குமரேசன் கெஞ்சினார். அப்பா, நீங்க எதுக்காக இவங்ககிட்ட கெஞ்சிக்கிட்டு இருக்கீங்க? கோடி கணக்கில் இவங்ககிட்ட பணம் இருந்தாலும் நடக்க முடியாத இவரை கல்யாணம் பண்ணிக்க யாரும் வரமாட்டாங்க. அவங்க கிளம்பட்டும், நீங்க விடுங்க. சி, வாய மூடு. இந்த நிமிஷமே இந்த குடும்பத்தோட உனக்கு இருந்த உறவு அறுந்து போச்சு. நீ எனக்கு பொண்ணும் இல்லை, நான் உனக்கு அப்பாவும் இல்லை. ஒழுங்கா மரியாதையா இங்கிருந்து கிளம்பு. செத்தாலும் என் மூஞ்சில முழிக்க கூடாது. அப்பா, நம்ம குடும்பத்தையே கேவலமா பேசுற இவங்களுக்காகவா என்னை ஒதுக்கி வைக்கிறீங்க?
நான் போறேன், திரும்ப கண்டிப்பா வரமாட்டேன். ஆனா ஒரு நாள் நீங்க இதுக்காக ரொம்ப வருத்தப்படுவீங்க என்று சொல்லிவிட்டு மணமகள் அலங்காரத்துடன் மண்டபத்தை விட்டு வெளியேறினாள் யாழினி. உங்க பொண்ணு என்ன பேச்சு பேசுறா பாருங்க. இதெல்லாம் எங்களுக்கு தேவைதான். என் புத்திய செருப்பால் அடிக்கணும். அப்பவே என் சொந்த பந்தம் எல்லாம் சொல்லுச்சு. நான் தான் பையன் ஆசைப்பட்டான்னு எதையும் விசாரிக்காம தட்டை தூக்கிட்டு வந்துட்டேன். எல்லாம் என்ன சொல்லணும். நீலாம்பரி, நீ கொஞ்சம் அமைதியா இரு என்று சேதுராமன் அதட்டினார். எதுக்குங்க அமைதியா இருக்கணும்? நம்ம பையன் முகத்தை பார்த்தீங்களா? இப்படி மாலையும் கழுத்துமா மணமேடை வரைக்கும் வந்துட்டு நம்ம புள்ளைய வேண்டான்னு சொல்லிட்டு போறா. இது நம்ம சூர்யாக்கு எவ்வளோ அசிங்கமா இருக்கும். இதெல்லாம் இவர் பொண்ணால தானே. அதுக்கு நியாயம் கேட்க வேண்டாமா? நியாயம் கேட்டு நடந்த எதுவும் இல்லைன்னு மாத்த போறியா? அப்படி எதுவும் நடக்க போறதும் இல்லை. அப்புறம் ஏன் வார்த்தையை விட்டுட்டு இருக்க? எல்லாம் போலாம் வாங்க. நடந்த எல்லா பிரச்சனைக்கும் நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன். நான் பண்ண தப்புக்கு நானே பிராயச்சித்தம் பண்றேன் என்று சங்கடத்துடன் பேசினார் குமரேசன். அனைவரும் அவர் என்ன சொல்ல போகிறார் என்று புரியாமல் பார்த்தனர். என் பெரிய பொண்ணை தான் எனக்கு சரியா வளர்க்க தெரியல. ஆனா என் சின்ன பொண்ணு மகிழினி அப்படி இல்லை. நான் கிழிச்ச கோட்டை தாண்ட மாட்டா. நான் சொன்னா என்ன வேணாலும் பண்ணுவா. மகிழினியை உங்க பையனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்க எனக்கு சம்மதம். உங்களுக்கும் மாப்பிள்ளைக்கும் சம்மதம்னு மட்டும் சொல்லுங்க. இதை சற்று எதிர்பாராத மகிழினி அதிர்ச்சி அடைந்தாள். என்னங்க என்ன பேசுறீங்க? மகிழினி குழந்தை, இப்பதான் படிச்சுட்டு இருக்கா. அவளை எப்படி கல்யாணம் பண்ணி கொடுக்க முடியும்? ஆமாப்பா குமரேசா, நடந்தது நடந்து போச்சு. அது விதி, யாராலும் தடுக்க முடியாது. ஆனா அதை நீ சரி பண்ண முயற்சி பண்ணணும்னு சின்ன புள்ள வாழ்க்கைய பணையம் வைக்கிறது சரியில்லை. அம்மா, தயவு செஞ்சு நீ வேற என் கோபத்தை கிளறாத. நான் என் பொண்ணுகிட்ட பேசிக்கிறேன் என்று குமரேசன் மகிழினியிடம் வந்தார். அம்மாடி மகிழினி, என் மான மரியாதை எல்லாம் நீ சொல்ற ஒரே வார்த்தையில் தான் இருக்கு. தயவு செஞ்சு நீயும் உன் அக்கா மாதிரி என்னை எல்லோர் முன்னாடியும் தலை குனிய வச்சிடாத என்று கைகளை கூப்பி மகிழினியிடம் கெஞ்சினார். அப்பா, என்னப்பா என்கிட்ட போய் பெரிய வார்த்தையெல்லாம் பேசுறீங்க? நீங்க எனக்கு எது பண்ணாலும் நல்லதா தான் பண்ணுவீங்க. எனக்கு இந்த கல்யாணத்துல சம்மதம். மகிழினி சம்மதம் சொன்ன பிறகுதான் குமரேசனுக்கு உயிரே வந்தது. சித்தி, எனக்கு கல்யாணம் வேண்டாம், ஒன்றும் வேண்டாம். இங்கிருந்து முதல்ல போலாம். ஆமா சூர்யா, நீ என்ன சந்தையில விலை போகாத மாடா? இஷ்டத்துக்கு பொண்ணை மாத்திக்கிட்டு இருக்காங்க. நீலாம்பரி, அவனே மனசு வேதனையில இருக்கான். இந்த நேரத்துல இன்னும் அவனை மனசை கஷ்டப்படுத்துற மாதிரி பேசிட்டு இருக்க. பின்ன என்னங்க, காட்டுற பொண்ணு கழுத்துல எல்லாம் தாலி கட்டுற அளவுக்கு நம்ம சூர்யா இலக்காரமா போயிட்டானா என்ன? அவனுக்கு கால் நடக்க முடியாதுங்கிற ஒரே குறையை தவிர வேறு என்ன குறை இருக்கு? அழகு, படிப்பு, அந்தஸ்து எல்லாத்துலயும் நம்பர் ஒன். இவங்க என்னமோ வாழ்க்கை பிச்சை போடுற மாதிரி பேசுறாங்க. ஐயோ, சத்தியமான அந்த அர்த்தத்துல சொல்லலாமா என்று கெஞ்சலுடனே பேசினார் குமரேசன். நீலாம்பரி, நீ கொஞ்சம் பேசாம அமைதியாரு, நான் சூர்யா கிட்ட பேசுறேன். சூர்யா, நீ ஆசைப்பட்டனுதான் எதை பத்தியும் யோசிக்காம விசாரிக்காம அந்த பொண்ணை பேசி முடிச்சோம்.
ஆனா அந்த பொண்ணு ஒரு வார்த்தை அன்னைக்கே உன்னை வேண்டான்னு சொல்லியிருந்தா இவ்வளோ பிரச்சனை வந்திருக்காது. ஆனா இவ்வளோ தூரம் வந்ததுக்கு அப்புறம் ரெண்டு குடும்பத்தை பத்தியும் யோசிக்காம அந்த பொண்ணு இப்படி ஒரு முடிவு எடுத்துடுச்சு. இப்போ நம்ம எந்த அளவுக்கு கஷ்டப்படுறோமோ அதை விட அதிகமான கஷ்டம், அவமானம், மனவலி எல்லாமே பொண்ணை பெத்த அவங்களுக்கும் அதிகமாகவே இருக்கும். நீ சரின்னு சொன்னா எல்லாம் சரியாகும். அதுக்காக உன்னை நான் கட்டாயப்படுத்தல, நல்லா யோசிச்சு முடிவு பண்ணு. சூர்யா என்ன சொல்ல போகிறான் என்று அவன் முகத்தையே அனைவரும் பார்த்து கொண்டிருந்தனர். சூர்யா எனக்கு விருப்பமில்லை என்று ஒரே வார்த்தையில் சொல்லிவிட்டு அங்கிருந்து சென்று விட்டான். சூர்யா சம்மதிப்பான் என்று எதிர்பார்த்த குமரேசனுக்கு அதிர்ச்சியாக இருந்தது. எங்க பையனுக்கு விருப்பம் இல்லாம கட்டாயப்படுத்தி கல்யாணம் பண்ணி வச்சா என் பையன் வாழ்க்கையும் உங்க பொண்ணு வாழ்க்கையும் நல்லா இருக்காது என்று சொல்லிவிட்டு சேதுராமன் செல்ல பின்னால் வந்த நீலாம்பரி பார்வையால் குமரேசன் குடும்பத்தை எரித்து சென்றாள். திருமணத்திற்கு வந்தவர்கள் வெறும் வாய்க்கு கிடைத்த அவிழாக தங்கள் இஷ்டத்திற்கு கண்டதை பேசிவிட்டு சென்றனர். நல்ல காரியம் பண்ண சூர்யா, எங்க நீ அந்த ஓடுகாலியோட தங்கச்சியை கல்யாணம் பண்ணிக்க சம்மதம் சொல்லிடுவியோன்னு ரொம்ப பயந்தேன். கல்யாண பொண்ணு மணமேடையில் நின்று வேற ஒருத்தனை லவ் பண்றங்கிறா, அவனையே தான் கல்யாணம் பண்ணிக்க போறேன்னு சொல்றா. அவ அப்ப அடுத்த நிமிஷமே ரெண்டாவது பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க சொல்லி சொல்றா. அந்த பொண்ணும் சரின்னு சொல்லுது. சிச்சி சிச்சி, என்ன மாதிரி குடும்பம் இது? நீலாம்பரி, எதுக்கு இப்படி அனாவசியமா பேசுற? நீங்க என்னங்க அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுறீங்க? நான் யாருக்கும் சப்போர்ட் பண்ணி பேசல. நடந்து முடிந்த விஷயத்தை பத்தி எதுக்கு தேவையில்லாம பேசிக்கிட்டு இருக்க? அந்த பொண்ணு இப்படி பண்ணுன்னு அவங்க அப்பாவுக்கு மட்டும் தெரியுமா என்ன? ஆமா, அவர் பொண்ணு லவ் பண்ண விஷயம் அவருக்கே தெரியாம இருக்குமா? நம்மள மாதிரி வசதியான ஒரு இடத்துல இருந்து சம்மந்தம் வந்ததும் வேண்டான்னு சொல்ல கசக்குமா என்ன? அந்த பொண்ணை கட்டாயப்படுத்தி கல்யாணம் பண்ணிக்க சம்மதிக்க வச்சிருப்பாங்க. அதுதான் அந்த பொண்ணு மணமேடையில் எல்லார் முன்னாடியும் உண்மையை சொல்லி நம்ம சூர்யாவை கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு சொல்லிடுச்சு. சரி, சின்ன பொண்ணாவது கல்யாணம் பண்ணி கொடுத்து அப்படியே இங்கேயே செட்டில் ஆகிடலான்னு பார்த்தாங்க. நம்ம சூர்யா புத்திசாலித்தனமா வேண்டான்னு சொல்லிட்டான். நீலாம்பரி, அந்த புராணத்தை கொஞ்சம் நிறுத்துறியா? நீ ஏதோ ஃபேஷியல் பண்ணணும்னு பார்லர்ல இருந்து ஆள் வர சொல்லியிருந்தியே, ரெண்டு பொண்ணுங்க வந்திருக்காங்க, அதை போய் ஃபர்ஸ்ட் பாரு. இதை முதல்லயே சொல்ல வேண்டியதுதானே, மார்னிங்ல இருந்து அவங்களுக்காகத்தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் என்று சொல்லிவிட்டு அவசரமாக வெளியே சென்றாள் நீலாம்பரி. சூர்யா, நடந்ததையே நினைச்சு ஃபீல் பண்ணாத, எல்லாம் நன்மைக்கே. காலை எல்லாத்தையும் சரி பண்ணும். நீ கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு நாளைக்கு ஆபீஸ்க்கு வா. சூர்யா பதில் எதுவும் சொல்லாமல் ஜன்னல் வழியே வெளியே பெய்து கொண்டிருந்த மழையை வெறித்து பார்த்து கொண்டிருந்தான். சேதுராமன் அவன் மனநிலையை புரிந்து இதற்கு மேல் அவனை தொந்தரவு செய்ய வேண்டாம் என்று அவனுடைய அறையில் இருந்து வெளியே சென்றார். சூர்யாவின் மனம் கடந்த காலத்தை அசை போட்டது. சூர்யா சென்னையில் உள்ள மிகப்பெரிய தொழிலதிபர்களில் ஒருவன். பார்க் பாலிவுட் நடிகரை போன்று மீசை இல்லாமல் முழுமுழுவென்று இருக்கும் ஆணழகன். பார்ப்பவரை கவர்ந்திழுக்கும் புரௌன் நிற விழிகள். நெற்றியில் வந்து விழும் அலையலையான கேசத்தை ஜெல் வைத்து அடக்கி வைத்திருந்தாலும் இரண்டு முடிகள் சொல் பேச்சு கேளாமல் அவனை இன்னும் அழகாய் காட்ட நெற்றியின் முன் வந்து விழும்.
அவன் மூன்றாம் வகுப்பு படிக்கும்போது அவன் அம்மா காயத்ரி புற்றுநோயால் இறந்து விட்டார். சேதுராமன் அப்போதுதான் தன்னுடைய பிசினஸில் ஓரளவு நல்ல நிலையில் வளர்ந்து கொண்டிருந்தார். சூர்யாவை கவனித்துக் கொள்ள நேரம் ஒதுக்கியதால் பிசினஸில் நட்டம் ஏற்பட்டது. அதனால் சூர்யாவை கவனித்துக் கொள்ள சண்முகம் என்பவரை வேலைக்கு நியமித்தார். சண்முகம் சூர்யாவை நன்றாக கவனித்துக் கொண்டான். சேதுராமனும் அடிக்கடி வேலை விஷயமாக வெளிநாடு செல்ல ஆரம்பித்தார். அனைத்தும் நன்றாகத்தான் சென்று கொண்டிருந்தது. சூர்யா ஐந்தாம் வகுப்பு படிக்கும்போது அடிக்கடி கால் வலிப்பதாக கூறினான். சேதுராமனும் எத்தனையோ மருத்துவர்களை வரவழைத்தான். எத்தனையோ மருந்து மாத்திரைகள் கொடுத்தார்கள். ஒன்றும் கேட்கவில்லை. திடீரென்று ஒரு நாள் சூர்யா நடக்க முடியாமல் கீழே விழ லண்டனில் இருந்து சேதுராமன் அடுத்த பிளைட்டில் உடனடியாக கிளம்பி வந்தார். சேது, உங்க பையனுக்கெல்லாம் டெஸ்டும் பண்ணியாச்சு. உங்க பையனுக்கு என்ன பிரச்சனைன்னு கண்டுபிடிக்க முடியல. எல்லாமே நார்மலாக தான் இருக்கு. ஆனா ஏன் இப்படி ஆச்சுன்னு தெரியல. இப்போ அவன் எப்படி இருக்கான் டாக்டர்? அவனால இனி நடக்க முடியுமா? எனக்கு தெரிஞ்சு நைன்டி நைன் சதவீதம் வாய்ப்பில்லை. இருந்தாலும் அவனுக்கு தினமும் பிசியோதெரப்பி பண்ணி பார்க்கலாம். அந்த ஒரு சதவீதம் ஏதாவது மிராக்கல் நடக்கலாம் இல்லையா என்று டாக்டர் சொல்லிவிட்டு போக சேதுராமன் உடைந்து போனார். தினமும் சூர்யாவுக்கு பிசியோதெரப்பி அளிக்கப்பட்டது. தினமும் வீட்டில் வந்து பாடம் சொல்லிக் கொடுக்க ஆசிரியரை நியமித்தார். நடக்க முடியவில்லை என்று சூர்யா வருத்தப்பட்டாலும் படிப்பில் சிறந்து விளங்கினான். சண்முகத்தின் தங்கை நீலாம்பரி அடிக்கடி சூர்யாவை வந்து பார்த்துவிட்டு செல்வாள். சூர்யாவின் மீது அதிக பாசமும் அக்கறையும் காட்டினாள். ஒரு நாள் சண்முகம் தன் தங்கையை பெண் பார்க்க மாப்பிள்ளை வீட்டார் வந்திருக்கிறார் என்று சொல்லி அரை நாள் விடுப்பு எடுத்தான். அடுத்த நாள் வழக்கம் போல வேலைக்கு வந்த சண்முகத்தின் முகம் சரியில்லை. ஏதோ பிரச்சனை என்று சேதுராமன் புரிந்து கொண்டார். என்ன சண்முகம், நேத்து வந்தவங்களுக்கு உன் தங்கச்சி பிடிச்சிருக்கா? கல்யாணம் எப்போ? அட அது ஏங்க ஐயா கேக்குறீங்க? ஏன் சண்முகம், ஏதாவது பிரச்சனையா? என் தங்கச்சி வந்து மாப்பிள்ளைய வேண்டான்னு சொல்லிடுச்சுங்க ஐயா. ஏன், மாப்பிள்ளை நல்லா இல்லையா என்ன? அவரு நல்லா செகப்பா கமலஹாசன் கணக்கா அழகாத்தான் இருக்காரு. இந்த கழுதை வேண்டான்னு சொல்லுதுங்க ஐயா. வேலை ஏதாவது சரியில்லைன்னா கூட சொல்லு, நம்ம கம்பெனியில வேலை போட்டு தரேன். கவர்மெண்ட் ஸ்கூல் வாத்தியாருங்க ஐயா. அப்புறம் என்ன சண்முகம், பார்த்தா அழகா இருக்காரு, கவர்மெண்ட் உத்தியோகம், இதை விட என்ன வேணும் தங்கச்சிக்கு? ஐயா அது வந்து என்ன சண்முகம், எதுவா இருந்தாலும் என்கிட்ட தயங்காம சொல்லு. மாப்பிள்ளை சொந்த ஊரு பண்ருட்டி, அவருக்கு வேலையும் அங்கதான். கல்யாணம் பண்ணி தங்கச்சி அங்கேயே கூப்பிட்டு போயிடுறேன்னு சொல்றாரு. அதானே வழக்கம். ஐயா, நம்ம சூர்யா தம்பியை தினமும் பார்க்காம அந்த பிள்ளையால இருக்க முடியல. பெத்த புள்ள கணக்கா பாசம் வச்சிருச்சு. இங்கே நம்ம வீட்லயே தோட்ட வேலை சமையல் வேலை ஏதாவது கொடுத்தா தினமும் சூர்யா தம்பியை பார்த்துக்கிட்டே அப்படியே அது காலத்தை கழிச்சிடுறேன்னு சொல்லுது. சேதுராமன் ஆச்சரியம் அடைந்தார். அடுத்த நாளே நீலாம்பரியை அழைத்து வரச் சொன்னார். சேதுராமன் சோஃபாவில் அமர்ந்திருக்க நீலாம்பரி அவர் எதிரே அமர கூச்சப்பட்டு தூணுக்கு அருகில் நின்று கொண்டிருந்தாள். உனக்கு சூர்யாவை ரொம்ப பிடிக்குமா? ம். அவனை நல்லா பார்த்துப்பியா? என் கண்ணுக்குள்ள வச்சு பார்த்துக்குவேங்க ஐயா.
அப்போ உனக்கு இங்க ஒரு வேலை போட்டு தரேன் என்று சேதுராமன் சொன்னதும் நீலாம்பரி முகத்தில் அப்படி ஒரு சந்தோஷம். என்ன வேலை, எவ்வளவு சம்பளம்னு கேட்க மாட்டியா? ஐயா, எனக்கு சூரிய தம்பிய பார்த்துக்கிட்டு இருந்தா போதும், சம்பளம் எதுவும் வேண்டாம். இங்கேயே மூணு வேளை சாப்பிட்டு தங்கி என் காலத்தை ஓட்டிக்குவேன். நான் இந்த முடிவை எடுக்கிறதுக்கு முன்னாடி பல தடவை யோசித்தேன். ஆனால் நீ சொன்ன பதிலை வச்சு முடிவு பண்ணிட்டேன். சூர்யாவுக்கு அம்மாவா நீ இருக்க முடியுமா ஐயா என்று அதிர்ந்தாள். என்னடா இப்படி கேட்குறேன்னு நீ என்னை பற்றி அசிங்கமாக கூட நினைக்கலாம். ஆனால் இது உன் மேலே ஆசைப்பட்டோ சபலப்பட்டோ கேட்கல. என் சூர்யாவை உன்னை விட யாராலும் நல்லா பார்த்துக்க முடியாதுன்னு தான் கேட்குறேன். இது சூர்யாவோட விருப்பமும் கூட. உன்னை நான் கட்டாயப்படுத்தலை, நல்லா யோசிச்சு ஒரு முடிவு சொல்லு. ஐயா, உங்கள் அந்தஸ்துக்கு நான் உங்கள் வீட்டு வேலைக்காரியாக இருக்கலாமே தவிர முதலாளியாக ஆசைப்படக்கூடாது. உன்னோட இந்த குணம்தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நான் ஒன்றும் பரம்பரை பணக்காரன் கிடையாது, கஷ்டப்பட்டு தான் இந்த நிலைமைக்கு வந்தேன். அதனால எனக்கு ஏழை பணக்காரங்கிற பிரிவே கிடையாது. நீலாம்பரி உடனே, என் அண்ணன் என்ன சொல்லுதோ எனக்கு அது சம்மதம். சண்முகம் முதலில் அதிர்ச்சி அடைந்தாலும் பிறகு சம்மதம் சொல்ல அருகில் உள்ள முருகன் கோயிலில் எளிமையாக திருமணம் நடைபெற்றது. இந்த எபிசோட் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. Thank you.